நான் நெத்தி சுட்டி.
போடு போடு. ஸ்ரீவாணி இங்க பாரு. ஐயா அது ஆடுது.
ஏய், ஆயா போட்டுக்கினாங்கப்பா.
மனமே என்ன
புல்லாங்குழல் கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா வரந்தா.
கிருஷ்ணா வரம் தா வரம் தா வரம் தா வரம் தா கிருஷ்ணா வரம் தா வரம் தா. ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi friend,
இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திங்க. எல் யார் யாருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் யாருக்கு இன்னைக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
happy Krishna Jayanthi எல்லாருக்குமே.
ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க, ராதை ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்காங்க, போட்டுக்கவே மாட்டேன்றா, ஒரே அடம் பிடிக்கிறா.
இதுல என்ன ஹைலைட்டுன்னா ராதைக்கு வந்து ஜாக்கெட் எடுத்திருந்தாங்க, செம்ம ஹைலைட்டு. இந்த பாருங்க, சூப்பரா இருக்கு.
பாருங்க, நீங்களும் பாருங்க வீடியோல பாப்பாக்கு மேக்கப் பண்றப்போ.
எங்க லலிதா ரெண்டு லலிதா நான் லலிதா ட்ரெஸ் போட்டுக்கிறாளா இல்லையா?
இன்னும் இல்லப்பா, இங்க பாருங்க பிளவுஸ் பாருங்க ஸ்ரீவாணிக்கு. இது வந்து பின்னாடி நெக்கு, இது வந்து முன்னாடி நெக்கு. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. ஸ்ரீவாணி, ஐயோ
இந்தா இந்த அதுக்கு எப்படி எப்படிலாம் கொடுத்துட்டு பண்ண வேண்டியதா இருக்குது.
ஸ்ரீவாணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ராதை ட்ரெஸ் சொல்லுங்க.
இல்ல நானா அவ எங்க போட்டுக்க மாட்டான்ட்டு பாருங்க. நான் அவளுக்கு தான் நான் பண்ணின்னு இருக்கேன் பாருங்க. நான் சாந்தெல்லாம் கொடுத்துட்டேன்.
ஆமா, சாந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ஓ, வாங்கிட்டு வந்திருக்கிய லலிதா? என்ன ஒன்னாரு நெட்.
நெத்தி சுட்டி நானா இது காட்டுறேன் இரு, நான் ஒன்னா போடுறப்ப காட்டணும்ல.
ஓகே ஓகே, எல்லாம் ரெடியாக வாங்கியிருக்க போல இருக்கே.
ஆமா, பாப்பாக்கு எல்லாமே ரெடியா வாங்கிட்டேன்.
போன வாட்டி வந்து கிருஷ்ணர் வேஷம், இந்த வாட்டி வந்து ராதை வேஷம்.
ராதை வேஷம் டைட்டா இருக்கு நானா, இந்த வளையல் டைட்டா இருக்குன்ட்டு இப்ப அவங்களால கழட்டவே முடியல.
எந்த வழியில?
இப்ப வாங்கிட்டு வந்த வளையல் ஏன்னா வளையல் போட்டுக்கவே மாட்டேன்றா கழட்டி.
ஆ ஆமாம் ஆமாம், இப்போ போட்டுன்னு அந்த ரைட் க கையில் இருக்கிற வளையல வந்து கழட்ட முடியாதுங்க.
ஆமா
அது வந்து கழட்டாமல் போட்டுன்னு இருக்கா, இல்லைன்னா பிச்சு பிச்சு போட்டுருவா.
இரு இரு, அங்க பாரு வீடியோ பாரு. ஸ்ரீனிமா போடலாம், வளையல் போடலாம். இங்க பாருங்க ஸ்ரீவாணிக்கு. அம்மா உனக்கு எடுத்து தரேன் இரு இரு, அம்மா உனக்கு எடுத்து தரேன் இரு. கையில் இல்ல இரு, நல்லா இருக்குதான்னு பாரு இரு. உன் கையில போட்டு சூப்பரா இருக்குதான்னு பாரு.
எப்படியெல்லாம் சமாளிக்கிறதாகுது பாருங்க.
என்ன சூப்பரா இருக்குதான்னு பாரு. எல்லாருக்கும் அத்தைங்களுக்கு அக்காங்களுக்கு மாமாங்களுக்குலாம் காட்டு, பாட்டிங்களுக்குலாம் நல்லா இருக்குதான்னு கேளு.
எங்க காட்டுனானா சரி, இங்க காட்டு.
அங்க காட்டு, அவங்க கிட்ட காட்டுங்க. அதை கழட்டுவா. இந்தா இந்தா இந்த இந்த கையில வச்சுக்கோங்க. இதை கழட்டுவா. இந்த கையிலயும் வளையல் நல்லா இருக்குங்க. வளையல் சூப்பரா இருக்கு. மெட்டல் தான், கண்ணாடி இல்ல. ஃபுல் வந்து ஸ்டோன் ஒர்க் தான் இது.
ஆமாங்க.
ஆ போடுவா, இப்போ போடுவான், இப்போ போடுவான். இதோ போடுறேன் தங்கம், உனக்கு தான் தங்கம்.
ஆ ஆ ஆ போடணும்மா போடணும்மா.
அதோ போடுறேன், இதோ போடுறேன். இந்தா இந்தா பட்டு இந்தாடி தங்கம் இந்தாடி. கை எவ்வளோ அழகா காட்டுற பாப்பா, கியூட்டா.
தங்கம் நீ. அதையும் போடணுமா? அதையும் போடணுமாங்க. ஆ காட்டு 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 காட்டு. போதுமா தங்கம்? ஸ்ரீவனிமா கம்பல் போட்டுக்கிறீங்களா?
என்ன
பாப்பாவுக்கு டப்ஸு கம்பல் வாங்கியிருக்கேன்.
கம்பலுங்க.
காதுல இதோ இங்க பாருங்க, அம்மா போட்டுன்னு இருக்கல்ல, நீங்க போட்டுக்கிறீங்களா? கொடுங்க போடுறேன், கொடுங்க எடுத்து கொடுங்க போடுறேன், கொடுங்க.
ஐயோ குத்துறாளே.
எங்க போடணும் காட்டுங்க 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 காட்டுங்க, அம்மா போடுறேன் காட்டுங்க, உங்களுக்கு காட்டுங்க.
ஐயோ சிரிக்கிறாடி.
இருங்க இருங்க. ஏய்
எங்க காட்டு?
இருப்பா, ரெண்டுத்தையும் போட்டோம் நீ காட்டுவா. காட்டுங்க, காட்டுறா பாருங்க. ஐயோ இரு. ஹே ஒரே ஒரு பொட்டு தாங்க பாப்பாக்குன்னு வாங்கின இந்த பொட்டு. நெத்தி காட்டுங்க.
எல்லாமே கரெக்டாக காமிக்கிறல லலிதா.
பாப்பாக்கு வந்து இது போடணும்னு சொல்றாங்க. போடணுமாமா? எங்க போடணும்?
ஐ கழுத்துல போடணுமா?
கழுத்துல போடணுமா? காதுல கம்மல் எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு, தங்கத்துக்கு சூப்பரா இருக்கு.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஐயோ அழகா இருக்காடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ஜாக்கெட் போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பல், வளையல், செயின் எல்லாம் போட்டாச்சு. இன்னும் வந்து சாரி ஒண்டி கட்டணும், சாரி கட்டணும், பாப்பாவுக்கு தலை வாரிட்டு பூ வைக்கணும். ராதை ரெடி ஆயிட்டாங்க. நம்ம வீட்டு குட்டி ராதை ரெடி ஆயிட்டாங்க.
ஜாக்கெட்டு தாண்டி அங்க ஹைலைட்டு. கம்பல் பாரேன், ஃபர்ஸ்ட் டைம் ஐயே காது குத்துனா கூட இவ்வளோதான் அழகா இருக்கும் போல இருக்கு லலிதா.
ஆமா,
சூப்பராக இருக்கு கம்பல், அழகா இருக்கு ஸ்ரீவாணிக்கு. ஓகே சௌரி சௌரி முடி பாருங்க ஸ்ரீவாணிக்கு. அவளே ஆச்சரியப்பட போறா.
நான் நெத்தி சுட்டி
போடு போடு, நன்னா போடுறியா போடு ஸ்ரீவாணிக்கு.
இதுவாமா எத்தட்டா அம்மா உன் கையில?
ஸ்ரீவாணி எங்க பாரு. ஐயா அது ஆடுதுன்னுவா.
அது எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாது. இதோ உனக்கு எத்தாரேன், தோ இந்தா இந்தா.
இங்க பாரு லலிதா, அது எடுத்துட்டு இது வைக்கிற.
இது அழகா இருக்குல்ல நல்லா.
ரெண்டு வாங்கி வந்திருக்கியா?
நாலு வாங்கிட்டு வந்திருக்க பாப்பாக்கு.
நெத்தி சுத்தியே.
ஆமா, நெத்தி சுட்டியே நாலு வாங்கிட்டு வந்திருக்க. இங்க பாருங்க.
Two minutes later.
இங்க பாருங்க.
இல்ல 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 ஸ்ரீவாணி, இது போங்க.
ஆ சீவானிக்குது. ஆ சரி, குழந்தைகிட்ட போய் கேட்குற.
ஐயோ ஸ்ரீவாணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ட்ரெஸ்ஸு ராதை ட்ரெஸ்ஸு போட்டாச்சு, ரெடியும் வந்தாச்சு.
ஆ ஏய்
அந்த நெத்தி சுட்டியை கைட்டி தூக்கி விசிற வச்சிட்டாங்க.
ஏய் ஆயா போட்டுக்கினாங்கப்பா.
மனமே என்ன ரகசியம் கண்ணாரா
அங்க பாருங்க இவ போ
மகளே ராதை மகளே எங்க வந்தாய்?
இங்க பாருங்க நம்ம வீட்டு ராதை.
நம்ம வீட்டு ராதை வந்துட்டாங்க. நம்ம வீட்டு ராதை யார் இங்க? ஆ, வாங்க கோயிலாண்ட வாங்க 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 ஸ்ரீனிமா வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அம்மா பாருங்க. அப்பா வந்துட்டாங்க ஸ்ரீவாணி.
ஆ, வச்சிரு வச்சிரு.
ஸ்ரீவாணி எங்க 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 தங்கம் எங்க? இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு. ஏ பட்டு
வா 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 நாடு பட்டு வா.
இல்லைக்கா ஆயிடுவேங்க்கா.
இருக்கட்டும் நைனா, இரு. ஐயோ நீ இருக்கிறான் தானே இப்ப விளையாண்டுக்கிற. அப்படியே இரு, அப்படியே பேசு பேசு, அவகிட்ட பேசு.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி அழகா இருக்கு ஸ்ரீவாணி.
அழகாக்குது சொல்லு ஸ்ரீவாணி, உனக்கு சூப்பரா இருக்குது சொல்லு.
நல்லா சிவானி.
நல்லா
உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை இது சிவானி சுட்ட தோசை. நீ கையாட்டு, நீ கையாட்டு, நீ சிவானி சுட்ட தோசை.
ஸ்ரீவாணி சுத்ததான்.
தோசை அம்மா தோசை, இது சிவானி சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை, இது சிவானி சுட்ட தோசை.
பத்தி பாரு.
என்னடா விளையாடுறா குழந்தை.
பின்னாடி வா, பின்னாடி வா, என் பின்னாடி வா, என் பின்னாடி வா. ஸ்ரீவாணி பாருங்க, இந்த குட்டி ராதைய பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஜாலியா ஜாலியா. ஆ உக்காந்துக்குங்க உக்காந்துக்குங்க ஸ்ரீவாணி உக்காந்துக்குங்க. அப்பா உக்காந்துக்குனாங்க. டயர்ட் ஆயிடுச்சு அம்மாக்கு. பாருங்க சாமி கும்பிட வந்திருக்காங்க பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா. சாமி கும்பிடுங்க, ஏந்து நின்னு கும்பிடணும். ஆ கீழே விழுந்து கும்பிடு. ஜாலியா ஸ்ரீவாணி ஜாலியா?
அங்கிருந்து வா. நம்ம ராதை ராதை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ராதை ட்ரெஸ் போட்டு ரொம்ப வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கும். பாப்பா க்யூட்டாக வந்து கோயிலாண்ட விளையாட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கே வந்து எங்களுக்கு ஆயிரம் கண்ணு வேணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா யார் இருக்கிறாங்கன்னா அவங்க ஆயா தாத்தா இருக்காங்கங்க. ஏன்னா வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அதெல்லாம் வந்து அவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். பாருங்க, நீங்களே பாருங்க, உங்க குட்டி தங்க லட்டு என்ன பண்றாங்கன்னு பாருங்க. சுத்தி சுத்தி விளையாட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இதோட இல்லை, இன்னும் வீடியோ இருக்கு, தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். பொறுமையா வரணும். இங்க அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, ஸ்ரீவாணி அம்மா பாரு.
கீழே கொஞ்சம் வராப்பா, கீழே கொஞ்சம் வராப்பா.
One hour later.
என்ன லலிதா, இப்போதான் ராதை முடிச்ச பாப்பாக்கு, இப்போ என்ன கிருஷ்ணனா?
என்னண்ணா? ஆ ஆமா, கிருஷ்ணரை வீட்டுக்கு வர வைக்க வேணாவா? ராதை ஒண்டி வந்தா போதுமா?
ஆமாங்க, கிருஷ்ணருக்கு பாருங்க என்னென்ன ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க இங்க.
ஆ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து போன வருஷம் போட்ட ட்ரெஸ்ஸுங்க. அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே எடுத்து வச்சிருந்து இந்த வருஷம் போடுறோம் பாப்பாவுக்கு. அவங்க தூங்குற அப்போவே
ஆமாம், போன வருஷம் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
நம்ம பேஜில் போய் பாருங்க.
போன வருஷம் பாப்பா எப்படி இருந்தான்ட்டு பாருங்கள். சரிண்ணா சீக்கிரம் வெய்யி, சீக்கிரம் வெய்யி.
இதோ வைக்கிறேன்பா, வச்சுட்டே இருக்கேன். அதுக்குதான்
லலிதா க கமெண்ட்ஸில் செம்ம கமெண்ட்ஸ் லலிதா ராதைக்கு. எல்லாம் க்யூட்டாக இருக்குது, பாப்பா செம்மையாக இருக்குது அப்படி இப்படின்ட்டு
இன்ஸ்டாகிராம்ல அது கூட போட்டீங்களா?
எல்லா இடத்துலையும் போட்டிருக்கேன். ஆனால் யூடியூப்பில் சூப்பராக வந்தது எல்லா கமெண்ட்ஸும்.
அப்படியா?
அக்கா பாப்பா அழகாக இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு.
உண்மையாலுமே வந்து கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு ரொம்ப காத்துட்டு இருந்தோம் அவளா. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ராதை ட்ரெஸ்ஸு போடலான்ட்டு ரொம்ப அவளாக காத்துட்டு இருந்தோம். போட்டு முடிச்சாச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சௌரி சூப்பராக இருக்கா.
அதுக்கு எத்தனை கடைக்கு நான் ஐயோ சிரிக்கிறாங்க, ஸ்ரீவாணி தூக்கத்துல சிரிக்கிறாங்க. அதுக்கு நானும் அப்பா எத்தனை கடையில அலைஞ்சு தெரிப்பாம்பா அரக்கோணத்துல.
ஆ.
அப்புறம் இப்போ எங்க போனாலும் சப்ஸ்கிரைபருங்கப்பா, எங்க போனாலும் நம்ம சப்ஸ்கிரைபருங்க.
ஓ! ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இப்பதாங்க நாங்க யூடியூப்பு ஆரம்பிச்சு இந்த வாட்டி தாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். வெஸ்டியா?
அம்மா வந்து அரிசிக்கு அரிசி ஊற வச்சுட்டாங்கன்னா இப்போ என்ன வேலைன்னா பலகாரம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா செய்ய முடியாது, பாப்பா வச்சுட்டு செய்ய முடியாது, உங்களுக்கே தெரியும்.
ஆ ஓகே.
அதனால பாயாசம் வந்து வீட்டில் வந்து காசணும். பாயாசம் காசிட்டு வந்து நம்ம குட்டி லட்டு ஸ்ரீவாணியை கிருஷ்ணரை உள்ளே கூட்டிகிட்டு வரணும்.
ஆமா.
அதனால மாவு அரைக்கணும்.
அதுதாங்க.
அவங்க தூங்கி இருந்தோடனே நம்ம தூங்கி இருந்தோடனே சாமி கும்பிட்டு வீடியோ முடிச்சிடலாம்.
ஓகே. நான் லல்லியே நாமமா?
ஆமா நானா சின்னதாக போடுவா பெருசாகவே போடுவா?
அழகா போடு.
இனிமேல் நெக்கில் பேசிதான் இருக்கக்கூடாது.
ம். வளையலா?
ஆமா, முத்துமணி.
முத்துமணி. முத்துமணியே அது ஒரு பாட்டு இருக்கும்ல?
ஆமா, நல்லா வளர்ந்துச்சு நானா பாப்பாவுக்கு முடி.
ம்.
பாப்பா தலையில முடிக்குதுன்ட்டு ஒரு முடி என் முடிதான் பழுதுன்னு நினைச்சுன்னு இருக்கா. கடைசியா பார்த்தா அது என் முடி இல்லை, பாப்பா முடியே. போன வருஷம் ராதை வேஷம்லாம் போடல, வெறும் கிருஷ்ணர் வேஷம்.
ஒரே கிருஷ்ண வேஷம் மட்டும்தான்.
இதை கொண்டைய சுத்தி அப்படியே பூ வச்சுக்கலாம். இப்ப வைக்கல, சும்மா காட்டுறேன்.
ஏய்!
சாலக்குட்டி ஏதோ எங்க மன திருப்திக்கு நாங்க வச்சு விட்டுட்டு இருக்கோம். எழுந்து எது இதை கலைக்க போறேன்னு தெரியல. அம்மா முத்துமணி எங்கம்மா?
இது இருக்கு.
ஆ மணி போட போறேன். இது வந்து முத்துமணி. இதெல்லாம் பாப்பாக்கே வாங்கினதுதான். இது வந்து போன வருஷம் வாங்கினது. கம்பலும் இருக்கு. இப்பதான் வந்து ராதை கம்பல் போட்டாங்களா, கொஞ்சம் வலிக்கும், அதனால அப்புறமா போட்டுக்கலாம்.
காது பய பயங்கரமா வலிச்சது போல இருக்குதுப்பா. அதனால தான்ப்பா கழட்டி விட்டான்.
அவளே வேணான்ட்டான். யாருக்குமே ஒரு பொருள் கூட கொடுக்க மாட்டா இல்லை நானா அவ கம்பல் எடுத்துக்கங்க எடுத்துக்கங்கன்றா.
ஆமா.
ஒரு கம்பளை தூக்கி விசிறி வச்சிட்டா போலக்குதே.
எனக்கு வாங்கி அந்த கம்பளத்துக்கு விசிறி வச்சுட்டா, எங்க போட்டான்னு தெரியல.
அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. இன்னும் ட்ரெஸ்ஸு தாங்க போடணும்.
கிருஷ்ணன் ரெடி ஆயிட்டாங்க, ராதை தூங்க போயிருக்காங்க, வருவாங்க. இதெல்லாம் அப்புறமா போட்டுக்கலாம் நானா, ஏன்னா பாப்பா கச கசன்னு இருக்கும், அதனால அப்புறமா போட்டுக்கலாம்.
ஓகே,
சும்மா ட்ரையல் இது வந்து வச்சு காட்டுறேன்.
எங்க காட்டு? ஸ்ரீவாணி கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டார்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. பாப்பா எழுந்த உடனே கிருஷ்ணர் உள் வெளியேருந்து உள்ளே கூட்டிகிட்டு வரணும். கால் தடை வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து வாங்கிட்டு வந்த பலகாரங்கள்லாம் வந்து அங்கே நடு வீட்டில் போட்டு வச்சுட்டு நெய் விளக்கு ஏற்றணும். அதுக்கு முன்னாடி வந்து பாப்பா படுக்க வச்சுட்டு போய் பாயாசம்லாம் செய்யணும். சரி வாங்க போய் செய்யலாம் வாங்க.
Ten minutes later.
முட்டி போட்டுன்னு வரான். அங்கே அப்பா பாரு, அப்பா பாரு, ஆயா கூப்பிடு, ஆயா கூப்பிடு.
ஸ்ரீவாணி இங்க பாருங்க, தூங்கி ஏந்தவனே இங்க பாருங்க முட்டி போட்டு
ஆயாங்க ஆயாங்க.
முட்டி போட்டு என்ன வேணும் என்ன வேணும்?
வந்துன்னு இருக்கா.
இதுவா? இந்தா உனக்கு தாண்டி தாங்க, எத்துக்கடி தாங்க.
ஏய் நிக்கவே ஏன் லலிதா, நிக்கவே லலிதா காந்திய.
சரி வாங்க, நில்லுங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஆச்சு
அப்பா தரேன், அப்பா தரேன், இந்தா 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 அப்பா தரேன் இந்தா.
வேலவா வடி வேலவா வேலனாக வந்து நீ ஓடிவா.
ஏய் இது கிருஷ்ணன் இதுடி,
நான் பாட்டு பாடுறேன்பா. இதுவா இதுவா இதுவா?
அது இல்லையா? ஆ அதுவான் பொட்டு பாக்கிட்டான். இங்க பாருங்க ஸ்ரீவாணி தூங்கி ஏந்துட்டாங்க. தூங்கி ஏந்தோடனே கிருஷ்ணர் எப்படி இருக்காருன்னு மட்டும் பாருங்க. ஸ்ரீவாணிமா சிரி. ஐயோ புல்லாங்குழல். கிருஷ்ணா முகுந்தா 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 வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தா வனம் தா. அதுக்கப்புறம் தெரியாது ஸ்ரீவாணி.
என்ன லலிதா, என்னம்மா கிருஷ்ணரை தூக்கி நீ எங்கம்மா வந்துட்ட?
என்னம்மா பாயாசம் செய்ய வந்துக்கிறோம்மா.
ஏம்மா கிருஷ்ணருக்கு என்ன வெண்ணெய் தான் முக்கியம், பாயாசம் வேற செய்துனுங்கிறன்னுங்கிற தூக்கின்னு வந்துட்டுக்கிற.
ம் ஆ வெண்ணையும் இருக்குமா, பாயாசமும் வைப்பாங்க, பாலும் வைப்பாங்க, தயிரும் வைப்பாங்க. நாளுக்கு பதிலு பாயாசம் வைக்கிறேன், தயிரும் வைக்கணும், மூணும் வைக்கணும்.
ஆஹா, அதான் கிருஷ்ணரை தூக்கின்னு வந்து செய்துனுக்கிறீங்களா?
ஆமா, கிருஷ்ணர் டேஸ்ட் பாக்க டேஸ்ட் பார்க்கணும்ல.
ஏன்னா அவர் அள்ளி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு. ஆ வா கிச்சா, கிச்சா நானா கிச்சா என்ன சாப்பிட போறீங்க? நக்க இப்போ நக்கறாரு அம்மா வெண்ண, இப்போ வெண்ண நக்கறாரு கிச்சா.
ஐயோ வெண்ணெய் நக்குறாங்க, வெண்ணெய்.
ஆட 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 ஆட, டேஸ்ட் பார்க்க வந்துட்டீங்களா கிச்சா?
ஆமா
கிச்சா
அப்ப இப்ப கரெக்டா இருக்கும் லலிதா, அவரு எது சாப்பிட்டாலும் பிரச்சனையே கிடையாது.
பாருங்க, பாயாசம் ரெடி ஆயிட்டே இருக்கு. குட்டி லட்டு கிருஷ்ணரும் வந்து அம்மா கிட்ட உக்காந்துட்டு இருக்காங்க. பாயாசம் நல்லா பொங்கி வந்துட்டு இருக்குங்க.
நான் லலிதா, கிருஷ்ணா ரெடி ஆயிட்டாரா?
என்னன்னா கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டாரு.
எப்போ ரெடி ஆயிட்டேன்.
ஆ.
கிருஷ்ணருக்கு செய்ய வேண்டிய கடமையை நாங்க தான் செய்ய இன்னும் ரெடி ஆகல.
ஓ ஏன் லலிதா என்னாச்சு?
இது செஞ்சுனே இருக்கோம்ப்பா, அதுதான் டைம் ஆயிடுச்சு.
செஞ்சுனே இருக்கிறோம்.
இது செஞ்சுனே இருக்கோம்.
என்ன பண்ற? வெண்ணையா?
வெண்ணெய் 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 இது அது வாங்கிட்டு வெண்ணெயே கிடைக்கவே கிடைக்காதுப்பா. இந்த வாட்டி தான் வெண்ணெய் கிடைச்சிருக்கு.
இங்க பாருங்க வெண்ணெய், வெண்ணெய் இது போன வாட்டி வெண்ணெயே கிடைக்கலங்க நம்ம வீட்டில்.
கிடைக்கவே இல்லை வெண்ணெய், இந்த வாட்டி தான் வெண்ணெய் கிடைச்சிருக்கு.
பலகாரம்லாம் ரெடியா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ட போல.
எல்லாம் ரெடியா வாங்கிட்டு வந்தாச்சு.
அவர் காலு வைக்கிறதுக்கு கூட எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ஆமா, மாவு இது மாவு அந்த கோலம் போட்டாச்சு. அதோ நடு வீட்டுல கோலம் போட்டாச்சு. இப்போ வந்து அவர் வந்து கால் தடை வச்சு இட்டுட்டு வரணும்.
ஆமா
கிச்சா வருவாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிச்சா வந்துடுவாரு.
ஆமா, ராதை வந்தது நீங்க பாத்தீங்க.
உக்காந்துட்டு இருக்காரு, வருவாரு.
ராதை வந்தது நீங்க பாத்தீங்க. எல்லாமே சூப்பர் கமெண்ட்ஸுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
தயிர் நானா இது?
போடு போடு, எல்லாம் வெள்ளையாவே இருக்குதே.
ஆமா, அவருக்கு வந்து பால் வெண்ணெய் தயிர் வைப்பாங்க.
அவருக்கு அது
நம்ம பாலுக்கு பதில் வந்து பாயாசம் செஞ்சு வச்சிருக்கோம். இந்த கிண்ணம் தேடி கண்டுபிடிச்சு
அவ்வளவுதாங்க. மா உன்னை பார்த்து சிரிச்சுன்னுக்குறா அவ.
நைனா ஏ கரெக்ட் டேஸ்ட் பார்க்கணுமா?
டேஸ்ட் பாக்கணும்மா, இருங்க பாப்பீங்க. உள்ள கால் தடை வச்சுட்டு வந்து பாப்பீங்க.
இருங்க கிச்சா, பாப்பீங்க இரு கிச்சா.
நெய் விளக்குப்பா இது விளக்கு.
நெய் விளக்கு,
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு இதெல்லாம் பிடிச்ச பொருள்னு சொல்லிட்டு செட்டா வித்தாங்க. அது வந்து நம்மளால வீட்டுல செய்ய முடியாது, அது உங்களுக்கே தெரியும் பாப்பாவால. பாருங்க, எள்ளு உருண்டை, அப்புறம் கலக்கா உருண்டை, லவா லட்டு, எள்ளடை, பொரி உருண்டை, முறுக்கு, அதிர்சம், சீடை, சோமாசு, அவுளு.
வெள்ளை முறுக்கு. பாருங்க எவ்வளோ பொருள் பாருங்க.
ஆ தேதி உண்டா?
அவர் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டாரு, இதுங்க தான் சாப்பிடுவாரு.
வரும் நொறுக்கு தீனிங்க மட்டும்தான்.
வெறும் நொறுக்கு தீனிகளே வெண்ணெய் திருடி திருடி சாப்பிட்றவரு.
நொறுக்கு தீனி தான் அவருக்கு. நொறுக்கு தீனி தான் சாமிக்கு வந்து அங்கே நடு வீட்டில் போட போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி வந்து விளக்கு ஏற்றிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு கால் தடை வச்சு பாப்பா உள்ள கூட்டிகிட்டு வந்து பட இது என்னதுமா இலை போட வேண்டியதான். போட்டு பிரசாதம் என்னென்ன பிரசாதமோ அதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியது.
கிச்சா ஒரு பாட்டு பாடு கிச்சா.
என்ன லலிதா எல்லாம் ரெண்டு ரெண்டா வாங்கிட்டு வந்துக்கிற?
அது அது செட்டு அப்படிதான்ப்பா, செட்டாகவே கொடுத்தாங்க. இவ்வளோதான் போட்டு வச்சுருந்தாங்க. நான் ஃபுல்லாகவே செட்டாகவே வாங்கிட்டேன். அதெல்லாம் உள்ளூர்ல எல்லா இதுக்கும் வைக்கிறாங்கல்லம்மா.
ஆமாம்மா.
அவர் பேர் என்ன? ஒருத்தர் இருக்கிற விநாயகர் கூட.
விநாயகர்.
வீணா
இது மொத்தமே விநாயகருக்கு ச சம்மந்தப்பட்டது.
நானா நான் ஆயாவா? நீ போ அம்மா கிட்ட.
மாவு கரெக்டாக இருக்குதான்னு பாருங்க.
நம்ம வீட்டு கிருஷ்ணர்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து கிருஷ்ணருக்கு வந்து பிரசாதம் எல்லாம் போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாயாசம், தயிர், வெண்ணெய், அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி வச்சு சாமி கும்பிட போகிறோம். இந்த கிருஷ்ணர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க எங்களுக்கு இந்த கிருஷ்ணர் வந்தாங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். பாப்பா வந்து பிறக்காத முன்னாடி இவங்க நான் இந்த கிருஷ்ணர் சாமியை வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் அவரை வச்சு இன்னமும் மூணு வருஷமா கும்பிட்டு வரேன். ஐசி சின்ன போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து சின்ன குழந்தை, ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நான் எட்டு மாதம் குழந்தையா இருப்பாங்க. இந்த அளவுக்கு துடுப்பா இல்லை. இப்போதான் வந்து பாப்பா சூப்பராக க்யூட்டாக இருக்காங்க. அதனால இப்போ அவங்கள வாங்க கால் தர. ஐயோ அப்படியா, எப்படி வரணும்? ஆயா பாரு, ஆயா பாரு.
ஐயோ மாட்டிக்கினே.
ஏ கிச்சா முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா வரம் தா வரம் தா வரம் தா வரம் தா கிருஷ்ணா வரம் தா வரம் தா
முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா வரந்தா.
ஆசீர்வாதம் பண்ணு, ஆசீர்வாதம் பண்ணு, ஆசீர்வாதம்.
முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரம் தா வரம் தா கிருஷ்ணா வரம் தா.
ஆசீர்வாதம் பண்ண, ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க.
நீ கிச்சாவா? நீ எங்க தங்கம்மா? நீ எங்க பட்டா? என் தங்கம். அப்பா இவ்வளோ டிஷ்டிமா.
வா.
கட்டுப்பா, காலை வை, காலை வை, கா ஒன்னா இல்லை அது காலை வை.
ஆ ஒன்றும் இல்லை, வை வை. ஆ அது அது வை, அது வை. ஆ அப்பா. ம்
ம்.
ஆ
ஏ ஸ்ரீவாணி வந்துருங்க வந்துருங்க, எங்க வீட்டு கிருஷ்ணர் வந்துருங்க, எங்க தங்க குஞ்சு வந்துருங்க, எங்க தங்கம் வந்துருங்க, கிருஷ்ணர் வராரு கிருஷ்ணர் வராரு வழி விடுங்க, ஏ கிருஷ்ணர் வராரு வழி விடுங்க, ஐ கிருஷ்ணர் வராரு வழி விடுங்க.
ஆ ஆ நல்லா ஆ இரு இரு இருமா இருமா.
ஐ வை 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 வை. ஏ ஜாலியா இருக்குல்ல தான் அவளுக்கு. ஆ வச்சிருங்க வச்சிருங்க. ஓ
ஆ இந்தா இந்தா.
ஆ வந்துட்டார் வந்துட்டார் கிருஷ்ணர் வந்துட்டார் நம்ம வீட்டுக்கு. என்ன லலிதா பண்ணிருக்க?
கிருஷ்ணர் நம்ம வீட்டுல வந்திருக்காருலப்பா, அதனால அவர் கால் தடத்துக்கு வந்து பொட்டு வைக்கணும், குங்குமம் மஞ்சள் வைக்கணும்.
ஆமா.
அதான் நம்ம நடைமுறை.
ஓ அப்படியா?
ஆஹ் அதனால வச்சுட்டு வந்துன்னு இருக்கேன்.
என்ன ரவுடி கிருஷ்ணாவா இருக்கார் போல இருக்குது அவரு.
ரொம்ப ரகலை பண்ற கிருஷ்ணராகிறாரு.
இங்கே பாருமா ஸ்ரீவாணிமா. ஆ அப்பா ரவுடியே தாண்டா.
ரவுடி பொண்ணு ரவுடி பொண்ணு ரவுடி பொண்ணு.
கோகுல கிருஷ்ணர் நல்ல கிருஷ்ணர்னு பார்த்தா ரவுடி கிருஷ்ணரா மாத்தி.
பொட்டு நான் அம்மா இங்கே மஞ்சள் வைக்கிறேன், நீ பொட்டு வை. வா வை. ஆ வை, இதில் வை, குங்குமம் வை, அதில் இதில் குங்குமம் வை, இதில் வை, குங்குமம் வை. ஆ சூப்பர். வச்சுன்னு போ, வச்சுன்னு போ, அப்படியே வச்சுன்னு போ. வா நீ வச்சுன்னு வா, வா அப்படியே வச்சுனே வா, வா வச்சுன்னு வானா. சும்மா வேற கையோட போயினேங்கிற.
நீ கும்பிடு, நீ கும்பிடு.
ஆஹா இங்கே வேணும் இப்போ அவளுக்கு.
ஓ பால் பால் குடிக்கிறதுக்கா? பசி எடுத்துக்கிச்சுங்க அவளுக்கு.
Five minutes later.
சரிம்மா சரி போய் எடுத்து சாப்பிடுங்க போங்க, நீங்க போங்க.
ஏய் இப்போ ஸ்ரீவாணி இல்லை கிருஷ்ணரு.
ஆ கிருஷ்ணா போ, கிருஷ்ணா எடுத்து சாப்பிடு கிருஷ்ணா. கோகுல கிருஷ்ணா எப்படி போறாங்க பாருங்க. ஐயோ இந்தாங்க கிருஷ்ணா, ஃபர்ஸ்ட் வெண்ணெய் சாப்பிடுங்க.
ஏய் என்னடி உண்மையிலே கிருஷ்ணர் போற மாதிரியே போயினுங்கிறாவா?
இந்தாங்க ஃபர்ஸ்ட் வெண்ணெய் சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ எடுத்து சாப்பிடுங்க, இருங்க.
போரி வர மாதிரி நாங்க.
ஐயோ ஃபர்ஸ்ட் பொறி உருண்டை.
ஆ உக்காருங்க உக்காருங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா தாத்தா கொண்டு எடுத்துவா, தாத்தா கொண்டு எடுத்து கொடு.
இதா கீழே உக்காருங்க கிருஷ்ணா, இப்படி உக்காருங்க. இருங்க இருங்க, இப்படி உக்காருங்க. ஆ உக்காருங்க. ஆ சரி
இல்லை லலிதா உன் மேல தான் உட்காரணும்.
இந்தா இந்தாங்க வெண்ணெய் சாப்பிடுங்க.
இந்தாண்ணா நான் வெண்ணெய் சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடுங்க எடுத்து. ஆ எடுத்து சாப்பிடுங்க.
ஐயோ
வெண்ணெய் சாப்பிட்றாங்க. ஆ வெண்ணெய் பிடிக்கலையா கிருஷ்ணாக்கு?
சரி பாயாசம் கொடு லலிதா. அதே தயிரா?
வெண்ணெய் சாப்பிட்றாப்பா,
ஏய் வேணாவா? பூசிக்கிறாடி.
அப்படிதான் பூசிக்கணும். அதான் கிருஷ்ணா.
அது வெண்ணது.
ஐயோ
அது இந்தா.
ஆ சரி இந்தா. ஆ எத்தாச்சு, ஆ எத்தாச்சு. ஆ ஆ அம்மா எத்துட்டேன்.
ஓ கோவம் வந்துச்சு கிருஷ்ணருக்கு.
ஆ அம்மா எத்துட்டேன். இதோ அம்மா எத்துட்டேன். இந்த அம்மா
கிருஷ்ணா மா இந்த பாயாசம் பாயாசம் பாயாசம்
இந்த பாயாசம் கொடு, பாயாசம் கொடு.
பாயசம் இனிப்பா இருக்கும்.
பாயாசம்.
இந்தா சாப்பிட்டு பாரு. இந்தா
ஆ நீ சாப்பிட்டு பாரு. ஏ அது வெண்ணெய் ஒட்டினதுனால அது வானான்றாடி.
இந்தா
வானாவா? ஐயோ ஸ்ரீவாணி சாப்பிட்டுக்கிற அழகா பாருங்க. கிருஷ்ணர் சாப்பிட்டுன்னு இருக்காருங்க நம்ம வீட்டில்.
நக்கி நக்கு சாப்பிட்றாரு. இதை தாங்க எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, வேற எந்த சந்தோஷத்தையும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
கிருஷ்ணா தாத்தா கற்று கொடுந்தானா?
அப்பா கேட்டுங்கிறாரு. எத்து கொடு தாத்தாக்கு, எத்து கொடு தாத்தாக்கு, எத்து கொடு ஸ்ரீவாணி தாத்தாக்கு எத்து கொடு.
தாத்தா இந்த தாத்தா கற்று கொடு. ஆப்பா ஆப்பா ஆ தாத்தாக்கா.
அது இல்லை அது இல்லை. ஆ எழுந்துரு எழுந்துரு.
ஆனா அப்பாவுக்கு பிடிச்சது எதனா எத்தனாமா?
மாமா அவங்க அப்பாவுக்கு எத்துன்னு வரா.
ஆ எத்தனை ஆ எத்தனை அடி தங்கம், எத்தனை அடி பட்டு. இங்க இங்க அப்பா கையில கொடு. Thank you. சாப்பிட்டாப்பா? எத்தனை வந்து கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டாப்பா? அங்கே பாரு, நல்லா இருக்கா? ஆ நான் அப்பா சாப்பிட்றேன். ம் சரி, நல்லா இருக்குது நானா. ஏ சூப்பராக இருக்குது. இந்தா அம்மா கீழே பாரு, அம்மா கிட்ட எத்தனை கொடு. ம் அம்மாக்கு எத்தனை கொடு.
ம் ம்
உட்காரு, தாத்தா மேலே உட்காரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பாப்பாவுக்கு வந்து கிருஷ்ணர் ராதை வேஷம் கிருஷ்ணர் வேஷம் போட்டோம், சந்தோஷமா இருந்தது. மொத மொத பாப்பாவுக்கு வந்து ராதை வேஷம் கிருஷ்ணர் வேஷம் ரெண்டுமே போட்டோம். ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா இருந்தது. ஆஹ் உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம வீடியோ பார்த்துட்டு. ஆஹ் நீங்களும் இந்த மாதிரி கும்பிட்டு இருப்பீங்க. மறக்காம கும்பிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு குட்டி கமெண்ட் பண்றேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் சரி இருக்காது, ஏன்னா கோல்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்பீங்க, அதுதான் முன்னாடியே சொல்லிடுறேன்.
ஆமாங்க.
பாருங்க எப்படி அமகலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க அவங்க தாத்தாவையும் அவங்க பாட்டியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.